அடடே வாங்கண்ணே, பண்ண கோவிந்தரண்ணே, என்னாச்சுண்ணே? ரொம்ப நாளாக ஆளே பார்க்க முடியல. எதுவும் கோயில் குளத்துக்கும் போயிட்டீங்களா, இல்லை வெளியூருக்கு போயிட்டீங்களா? என்னென்ன விவரம்? ஒன்றுமே சொல்லாமல் எங்கேயாவது கிளம்பி போயிட்டீங்களா? எத்தனை நாள் ஆச்சுண்ணே உங்களை பார்த்து? ஏய் சோலை, ஆமாப்பா, நானே கேட்கலான்ட்டு இருந்தேன். ஒரு பண்ணையை பார்த்து ரொம்ப நாளாகி போச்சு, இன்றைக்கி தான் வந்திருக்காப்புல. என்ன பண்ண சொல்லாங்களாம், எங்கே வெளியில் கிளம்பி போயிட்டீங்களா? ஆ, வருவீங்க, ஏதோ ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு போவீங்க, நாங்களும் கேட்போம், கேட்டுட்டு அந்த விஷயத்த நாட்டையாவது சொல்லுவோம். அப்படி வராம மட்டும் எப்படி? ஏதாவது வந்து சொல்லிட்டு போங்க. அட ஏனுங்க ரெண்டு பேர் ரொம்ப கலாய்க்கிறீங்க என்னை பற்றி? ஆ, கலாய்க்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களாக்கும்? என்னத்தை பேச சொல்கிறீங்க? பேசுனா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, பார்த்துட்டு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கருத்து ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க யூடியூப்பில். நான் மட்டும் பேசி என்னங்க பண்ண போகிறேன்? ஏனுங்க நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா அது பார்க்குறவங்க கொஞ்சம் பேர் தானுங்க பார்க்குறாங்க. இதே வேறு ஒரு சேனலில் யாராவது ஒருத்தர் கிண்டல் பண்ணி பேசுகிறதையோ இல்லை ஒருத்தன் திட்டுறதையோ பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்து இப்போ ரொம்ப பாராட்டுறாங்க, கமாண்ட் சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்கக்கூட மாட்டுறாங்க. என்னங்க செய்ய சொல்கிறீங்க? சரி போங்க, அவங்க பார்க்குறாங்க பார்க்கல, கேட்குறாங்க கேட்கல. இந்த அப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்களா இல்லைங்களா? நான் பேசுகிறத பேசுகிறது கேட்குறதுக்கும் சொல்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த மாதிரி எனக்கு என்னை பற்றி நம்ம சொல்கிறத பற்றி கேட்குறவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு போவோம். என்ன சொல்கிறீங்க? அப்படி சொல்லுங்கள் கோவிந்தண்ணே, உங்களுக்கு தோன்ற விஷயத்த சொல்லுங்கண்ணே. கேட்குறதுக்கு எங்களை மாதிரி ரெண்டு மூணு பேர் இருக்கோம் இல்லைங்களா, அவங்களுக்காக நீங்கள் உங்கள் வீடியோவை போட்டுக்கிட்டே தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க, நாங்கள் கேட்குறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் போடுற வீடியோ அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்கள். அது நம்ம கடமைங்க. நம்ம சொல்லி வச்சுருந்தோம்னா இப்போ பார்க்குற பார்க்காதவங்க கூட பின்னாடி ஒரு காலத்தில் வந்து பார்க்கும்போது அடடா அவர் அன்றைக்கே சொல்லி வச்சுருக்காருல, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்பாங்க, கேட்பாங்க. நம்ம நம்ம வேலையை மட்டும் பாருங்கள், சரிங்களா? நான் உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பெரியவங்க, புரிஞ்சவங்க. அதனால் நீங்கள் எப்போதும் போல் வாங்க, நம்ம கடையில் டீ கடையில் உட்காருவோம், நீங்கள் பேசுகிறத கேட்போம். சரிங்களா? ஊருக்கு சொல்லுங்கள், நாட்டுக்கு சொல்லுங்கள், கேட்குறவங்க கேட்கட்டும். கேட்குறவங்க வந்து அந்த கேட்குறவங்களுக்காக உங்கள் பதிவு போடுங்க. சரிங்களா? ரைட்டு. இன்றைக்கி என்ன விஷயம் கொண்டு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்கள். சோழ நீங்களே சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க பார்க்குறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும். சரிங்களா? சரிங்க. நான் என்ன இன்றைக்கி என்ன விஷயம் கொண்டு வந்திருக்கேனுங்கன்னா, நம்ம இடையில கவர்னர் டீ கடை விருந்து நடத்தினார் பார்த்தீங்களா? ஆமாங்க, டீ விருந்து, தேநீர் விருந்து. ஆமாங்க, கவர்னர் மாளிகையில். அப்போ வந்து முதல்வர்லாம் போயிருக்காருங்க, ஸ்டாலின். அவரை சுற்றி துரைமுருகன் போயிருக்காருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் இருந்தாருங்கள ஓபிஎஸ்ஸு, அவர் எல்லாம் போயிருக்காரு. எல்லா கட்சிக்காரனும் கலந்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த கட்சியில் தேநீர் சாப்பிடும்போது ஒரு நம்ம ஓபிஎஸ் போயிருக்காரு. போனவர் மு க ஸ்டாலின் முதல்வரை பார்த்தோன்னே கை குலுக்கி அடாடா அந்த காட்சி ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. ஆமாம், அது வந்து எல்லாத்துக்குமே ஒரு நாகரிகமான அரசியலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் கட்சிக்குள்ளே இந்த மாதிரி இடங்கள பொது இடங்கள கூடும்போது அந்த பகைமையெல்லாம் காட்டிக்கூடாதுங்க. இது ஒரு ஆரோக்கியமான அரசியலுடைய இதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டிருக்காங்க, அதுதான் செய்தி. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கேள்விப்பட்டீங்களா, புதுசாக இப்போ நம்ம விஜய் இருக்காருங்கள, தமிழ் தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் நடிகர் விஜய், அவர் வந்து கட்சியோட கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காருங்க. ரெண்டு யானை அந்த பக்கம் போட்டிருக்கு, நடுவில் வாகைப்பூ போட்டிருக்குங்க கொடியில், சரிங்களா. ஆனால் இந்த கொடியை வந்து பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட சின்னம் நினச்சிட்டு அது வேற ஒரு கேஸ் போடுவோம், அதை பண்ணுவோம், நீங்கள் வேறு கட்சி கொடியை அறிமுகப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைலாம் ஓடிக்கிட்டு இருக்குங்களாம். அது வேறு இப்போ என்ன அன்னைக்கு கட்சி கொடியை அறிமுகப்படுத்துகிற அன்னைக்கு இது ஒரு பிரச்சனையா அப்படின்னு விஜய்க்கு கொஞ்சம் குழம்பி போயிருக்காருகோ. அது மட்டும் இல்லைங்க, விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு நடத்தணும்னு சொல்லிட்டா ரொம்ப வேலையெல்லாம் சுரூரமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்போதைக்கு கொடியை பற்றின விளக்கத்தை சொல்கிறேன்னு வேற விஜய் சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க செய்தி. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் சொல்லிட்டு போட்டுங்களா. ஒன்றும் இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரியும் ஜெய்சங்கர்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுங்களா? ஆமாங்க, ஆரம்ப காலத்தில் ஜெய்சங்கர், சிவகுமார் இந்த மாதிரிலாம் இருந்தார் பாருங்க. மக்கள் கலைஞர்னு சொல்லுவாங்க ஜெய்சங்கர். ஆமாம், அவர் ஒரு தடவை வந்து ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வந்திருக்காருங்க, ஏதோ ஒரு வேலையாக. வந்தவர் என்ன பண்ணியிருக்காருங்கன்னா சுற்றி முற்றி பார்த்துருக்காருங்க. அங்கேருந்து ஜனங்க யாருமே இவரை பார்த்துட்டு கண்டுக்கவே இல்லைங்களா. மனசு நொந்து போயிட்டாருங்க ஜெய்சங்கர். என்னப்பா நான் பெரிய ஒரு நடிகராக இருந்திருக்கேன், வந்து விறுவிறுன்னு வந்து கூட்டம் கூடாமல் இப்படி வாங்க நிற்கிறாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப வருத்தத்தோடு அங்கேயே நின்றுருக்காருங்க, காரு பக்கத்துலேயே, யாராவது பார்ப்பாங்களா அப்படின்ட்டு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த டீ கடையில் ஏதோ வேலை செய்கிற ஒரு பையன் பார்த்துட்டு ஒரு ஜெய்சங்கர் மாதிரியே இருக்காரல்லப்பா அப்படின்னு போயிட்டு பக்கத்தில் போயிட்டு, சார் நீங்கள் ஜெய்சங்கர் சார் தானே, நடிகர் ஜெய்சங்கர் தானே அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ தான் அவருக்கு மூச்சே வந்துச்சுங்களாம். அட பாவிகளா, என்னங்கப்பா இது, இத்தனை படம் நடிச்சிருக்கேன், இவ்வளோ பிரபலமாக இருந்திருக்கேன், என்னை பார்த்து யாருமே தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ளே கொஞ்சம் மனசுக்குள்ளே அப்படியே பேசிக்கிட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாருங்களாம். உடனே இப்போ இந்த பையன் போய் ஜெய்சங்கர்னு சொன்ன உடனே திப்பு திப்பு திப்புன்னு ஒரு நாற்பது ஐம்பது கூட்டம் வந்து அதுக்கப்புறம் தான் அவருக்கு நிம்மதியாக வந்துச்சுங்களாம். நான் என்ன சொல்ல வரேனுங்கன்னா, இந்த நடிகர்களுக்கெல்லாம் ஒரு புகழும் வேணும், அதோடு சுற்றி கூட்டமும் இருக்கணும். எப்போ தெரியுங்களா, நடிச்சிட்டு இருக்கும் போதும் கூட்டம் வேணும், நடிக்காமல் ரிட்டையர் ஆனாலும் கூட்டம் வேணும். அதுக்காகவே சில பேர் இந்த மாதிரி நடக்கல உண்டுங்க. இது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்களுக்கு நல்ல விஷயந்தான். சரிங்க, அடுத்த இதில் பார்ப்போம். வரட்டுங்களா?